வணக்கம் தோழர்களே, இது ஜனநாயகத்தின் குரல். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விகடன் பிரசுரத்தின் சார்பாக, அதாவது விகடன் ஊடகத்தின் சார்பாக எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வெளியிடக்கூடிய ஒரு விழா நடந்தது. அதில் அம்பேத்கருடைய பேரன் ஆனந்த் டெல்டும்டே அப்படிங்கிறவர் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டார். அதில் நீதிபதி முன்னாள் நீதிபதி சந்துரு அவர்கள், இன்னும் பல பேர் அதில் கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிறவர் ஒரு வார்த்தை அழுத்தமாக சொன்னார். அதாவது மன்னராட்சியை ஒழிக்க வேண்டும் சொன்னார். தமிழ்நாட்டில் நடக்கிற மன்னராட்சியை ஒழிக்க வேண்டும் சொன்னார். இது ரொம்ப ஒரு முக்கியமான செய்தியாக நான் பார்க்குறேன். ஏன்னா ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு போன நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு போடலன்னு நான் நினைக்கிறேன். மொத்தமாக அவர் ஓட்டு போடுறதுக்கே போகலை. அவர் வந்து மக்களாட்சியினுடைய அடிநாதமாக இருக்கிற தேர்தல் முறையில் பங்கெடுத்துக்கலன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படி போயிருந்தாருன்னா இது மக்களாட்சின்னு தெரிஞ்சிருக்கும்ல. தேர்தலில் வாக்களிச்சிருந்தால் அது மக்களாட்சி, வாக்களிக்காமல் இருந்தால் அது மன்னராட்சி தானே. இப்போது மன்னராட்சியாக இருந்தால் இந்நேரம் ஆதவ் அர்ஜுனா வெளியில் நடமாடிட்டு இருக்க முடியுமா? மன்னராட்சி ஒழிக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க? உடனே உடனே ரெண்டு காவலர்கள் வந்து பிடிச்சி இந்த பக்கம் ஒருத்தர் அந்த பக்கம் ஒருத்தர் பிடிச்சிருப்பாங்க. அவரை பிடிச்சி தோடு பிடிச்சிருப்பாங்க. பிடிச்சி அப்படியே இழுத்துட்டு கொண்டு போய் மன்னன் முன்னாடி நிறுத்தியிருப்பாங்க. மன்னா, நம்மளுடைய ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கு ஒரு சதி செய்கிறார் அப்படின்னோடனே விசாரணையில் ஒன்றும் கிடையாது. உடனே என்ன சொல்லியிருப்பார் மன்னர்? இவருடைய தலையை யானையில் காலால் இடறச் செய்யுங்கள் அப்படின்ட்டு இருப்பார். இல்லைன்னா இவரை பாதாள சிறையில் அடையுங்கள் அப்படின்ட்டு இருப்பார். மொத்தத்தில் அவருக்கு மரண தண்டனை கொடுத்துருப்பாங்க நேரம். அவர் உயிரோடு கூட இருக்க முடியாது. அப்போ அவர் உயிரோடு இன்னும் உலாவிட்டு இருக்கிறாருன்னா இது மக்களாட்சி நடக்கிறதுனால தானே. அதாவது மன்னராட்சின்னு சொல்கிறாரு ஒருத்தர் 9 லட்ச ரூபாய்க்கு கோட்டு போட்டுக்கிட்டு 2 லட்ச ரூபாய்க்கு காளான் சாப்பிட்டுக்கிட்டு கிட்டத்தட்ட 8000 கோடி ரூபாய்க்கு பாதுகாப்பான ஒரு விமானத்தில் வெளிநாடுகளுக்காக பறந்துட்டு இருக்கிறாரு. அந்த மன்னரையில அவர் சொல்லிட மாட்டாரா? இதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க 1 ரூபா சம்பளம் வாங்கிட்டு சொத்தெல்லாம் குவிச்சு பெரிய அளவில் வழக்கெல்லாம் நடந்து அவங்களையெல்லாம் வந்து ராணி மன்னர் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்களா? இவர் சொல்ல மாட்டார். ஆதவ் அர்ஜுன் அவங்களெல்லாம் கண்ணுக்கு தெரியாது அவருக்கு. இப்போ ஒருத்தர் கட்சியில் ஒரு கவுன்சிலர் கிடையாது, இவரும் ஒரு கவுன்சிலர் கூட இல்லை. எம்எல்ஏ எம்பியெல்லாம் அதெல்லாம் கனவு, அது அப்புறம் பார்க்கலாம். எம்எல்ஏ எம்பி வர்றதெல்லாம் உங்கள் கட்சியில். ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு 25 லட்ச ரூபாய்க்கு மேலே கார் வச்சுருக்கிறாரு. 2.5 லட்ச ரூபாய்க்கு சென்னை கடற்கரை சாலையில் வாடகைக்கு வீடு எடுத்து இருக்கிறாரு. அவர் மகன் பெரிய சர்வதேச பள்ளியில் படிக்கிறாரு. இதை இவரெல்லாம் மன்னராக தெரியலைங்களா? வீட்டில் 5 பேர் வேலை செய்கிறாங்களாம்மா. இந்த சொகுசு வாழ்க்கை வாழ்கிறவங்கள ஒரு மன்னராக தெரியலையாம்மா? மக்களுக்காக வேலை செய்கிறவங்க தான் உங்களுக்கு மன்னராக தெரியுதா?
அப்போ பாருங்கள், இதில் யாருடைய அஜெண்டா, யாருடைய வேலை திட்டத்தை செயல்படுத்துவதற்காக இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க? மன்னர்களையெல்லாம் விட்டு போட்டு மக்களாட்சி நடத்திட்டு இருக்கிறவங்களை வந்து கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் மக்களின் அபிமானத்தை பெற்று தேர்தலில் போட்டியிட்டு மக்களிடத்திலே சென்று வாக்குகளை சேகரித்து மக்களின் வாக்குகளை பெற்று அவர் வந்து எம்எல்ஏவாகி எம்எல்ஏக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதல்வராக இருக்கிறார். ஐயா கலைஞர் எத்தனை முறை ஆட்சிக்கு வந்தார்? தானாகவே நான் தான் முதலமைச்சர் அறிவிச்சிட்டாங்களா? ஸ்டாலின் அப்படி அறிவிச்சுக்கிட்டாரா? கருணாநிதி இப்படி அறிவிச்சிட்டாங்களா? நானும் தான் துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் அறிவிச்சிட்டாங்களா? இல்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வர்றவங்க மக்களையே சந்திக்காமல் தேர்தலையே சந்திக்காமல் இன்றைக்கி அமைச்சராக இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. ஒன்றிய அளவில் அமைச்சராக இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. மன்னர் மாதிரி ராணி மாதிரி இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல இல்லைங்களா? அப்போ உங்களை இயக்குவது யார்? தாளம் தப்பாமல் ஆடிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் இங்கே செல்லாதுங்க. ஆதவ் அர்ஜுன், தமிழ்நாட்டில் அரசியல் பார்வை அதிகம். அதுவும் இல்லாமல் சமூக ஊடகங்கள், சோசியல் மீடியாக்கள் வந்ததுக்கு பிறகு அரசியல் விழிப்புணர்வு தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கிறது. அதனால் நீங்கள் சொல்கிற இந்த வெத்து வேட்டு கூச்சல் கோஷமெல்லாம் இங்கே என்ன பண்ணாதுங்க, எடுபடாது. அடுத்ததான் நம்ம இளைய தளபதி விஜய்க்கு வருவோம். அவர் வந்து தன்னை இந்த நாட்டுக்கே தளபதி நாடாக நினச்சிட்டு இருப்பார் போல் இருக்குது. அப்படி அவருக்கு ஒரு நினப்பு இருக்குது. அவருடைய தொண்டர்களுக்கு, அவருடைய ரசிகர்களுக்கு அவர் தளபதி. அவர் தமிழ்நாட்டு மக்களுக்கு முழுவதும் அவர் தளபதி ஆயிட முடியுமா? அவர் சொல்கிறாரு, சம்பிரதாயத்துக்காக வெள்ளத்தில் இறங்கி நின்று போட்டோ எடுத்துக்கிறாங்க, சடங்குகளுக்காக சம்பிரதாயங்களுக்காக போகிறாங்க வர்றாங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். பனையூரில் இவருடைய அலுவலகத்தில் 10 பேர்த்து கூப்பிட்டு நிவாரணம் கொடுத்து ஃபோட்டோ ஷூட் நடத்தி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு நானும் தான் நிவாரணம் கொடுத்தேன், நானும் தான் நிவாரணம் கொடுத்துட்டு சொல்கிறது யார்? வடிவேல் சொல்வார் ஒரு படத்தில், நானும் தான் ரவுடி ஜெயிலுக்கு போகிறேன், ஜெயிலுக்கு போகிறேன், ஜெயிலுக்கு போகிறேன். அதே மாதிரி நானும் தான் தலைவன், நானும் நிவாரணம் கொடுத்தேன், நிவாரணம் கொடுத்தேன்னு சொல்லுவது யார்? யாருங்க விஜய்? நீங்கள் வந்து ஒரு கட்சியோட தலைவர். உங்களை ஆதரிக்கிற மக்கள், உங்களுடைய விசிலடிச்சான் குஞ்சுகள், ரசிகர்கள், தொண்டர்கள் இந்த வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதியில் இருக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக போயிருக்கணும். சரி, போகலை, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, இன்னும் சொல்லப்போனால் அந்த துறை சார்ந்த மந்திரி கண்டிப்பாக அங்கே போகணுங்க. மக்கள் வாக்களித்து அவங்களை வெற்றி பெற செஞ்சுருக்கிறாங்க. ஜனநாயகம்னு என்ன? எனக்கு ஒரு இடர்பாடு, எனக்கு ஒரு பேரிடர் வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து என்னை பார்க்கணுங்க, நீங்கள் வந்து அங்கே பார்க்கணும். இதுதான் ஜனநாயகம். ஒரு சாலை முறையில் நடக்குது அல்லது ஒரு பெரிய போராட்டங்கள் நடக்குதுன்னா மக்கள் பிரதிநிதி, அரசு அதிகாரிகள் வரணும், களத்தில் வந்து பார்க்கணும், மக்களை பார்க்கணுங்க. நீங்கள் களத்தில் நிற்கிறவங்களை வந்து களங்கப்படுத்திட்டு இருக்கிறீங்க சம்பிரதாயத்துக்கு போனவங்கன்னு சொல்லி. தாசில்தார் வரணுங்க, மாவட்ட ஆட்சியர் வரணும், இவங்களாம் களத்துக்கு வரணும், எஸ்பி வரணும். ஏதோ ஒரு மக்கள் போராடிட்டு இருக்கிறாங்கன்னா சட்டம் ஒழுங்கு கெட்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தால் எஸ்பி நேரடியாக களத்துக்கு வரணுங்க. மக்களின் வரி பணத்தில் சம்பளம் வாங்குறவங்க வருவாங்க. அது சடங்கு அல்ல, அது சம்பிரதாயம் இல்லை, அது அவர்களின் கடமை. அவங்க வாங்குற சம்பளத்துக்கு வேலை செய்கிறாங்க. அவங்கள நீங்கள் கொச்சைப்படுத்திட்டு இருக்கிறீங்க.
களத்தில் நின்றுட்டு இருக்கிறாங்க. தூத்துக்குடியில் வெள்ளம் வந்தபோது கனிமொழி எம்பி இரவு பகல்னு பார்க்காம அவங்க அங்கே கூட நின்று களத்தில் வேலை செஞ்சாங்க. இப்போ வெள்ளம் வந்தபோது உதயநிதி ஸ்டாலின் சென்னையில் அவர் களத்தில் இறங்கி வேலை செஞ்சார். சென்னை மேயர் பிரியாராமன் களத்தில் இறங்கி வேலை செஞ்சாங்க. இன்னும் மந்திரிகள், எம்எல்ஏக்கள், மக்கள் பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள், இன்னும் சொல்லப்போனால் திமுக ஆட்சியில் போன ஆட்சியை விட இந்த ஆட்சியில் நல்லாவே நிவாரணப் பணிகள் எல்லாம் செய்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் புயல் மழை வெள்ளத்தால் பாதிப்புகள் குறைக்கப்பட்டிருக்குது. அதை வந்து நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? பனையூரில் ஏசி ரூமில் படுத்துக்கிட்டு நீங்கள் அதை கொச்சைப்படுத்திட்டு இருக்கிறீங்க. அவர்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆட்டிட்டு இருக்கிறாங்க. களத்துக்கு போக வேண்டியது அவங்களுடைய கடமைங்க. ஒன்றிய அரசுகிட்ட சொல்லி நிதி வாங்கி கொடுக்க வேண்டியது தமிழ்நாடு அரசின் கடமை. அந்த மக்களுக்கு நிவாரணம் கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அரசின் கடமை மட்டுமல்ல, அது பொதுமக்களின் கடமையும் கூட. அதாவது சொல்கிறீங்களே, நண்பா நண்பி தோழா தோழி அப்படின்லாம் பேசுகிறீங்களே, அப்போ அந்த நண்பனுக்கும் நண்பிக்கும் நீங்கள் என்ன செஞ்சீங்க? நட்புக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க? நட்பு என்ன செய்ய வேண்டும்னு திருக்குறள் சொல்லுது. ஒரு குறள் சொல்லுது, கேட்டுக்குங்க. உடுக்கை இழந்தவன் கைபோடு அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். எழுதி வச்சிருக்கிறார் திருக்குறளை, எடுத்து படிச்சு பாருங்க இதையெல்லாம். அதாவது நம்மளுடைய ஆடை விலகும்போது, உடுக்கை விலகும்போது, உடுத்திருக்கின்ற அந்த ஆடை விலகும்போது நம்ம கை போய் என்ன பண்ணுங்க, அப்படியே தன்னிச்சையாக அதை இழுக்கும். அந்த ஆடையை மறைக்கும், உடலை மறைக்கும். அடிக்கடி பார்த்தீங்கன்னா பெண்கள் கொஞ்சம் மாறா விலகினா கூட அதை இழுத்துடுவாங்க, அந்த கை தானாய் போகும். அனிச்சை செயல்பாங்க இல்லைங்களா அறிவியல் படி, அது நடக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? நண்பாருக்கும் நண்பிகளுக்கும் தோழனுக்கும் தோழிக்கும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? நண்பர் நீங்கள் உடுக்கை இழந்தவன் கை போல நீங்கள் இடுக்கண் களைவதற்கு போயிருக்கணும்ல. அவங்களோட இடுக்கண், அவங்களோட துன்பத்தை களைவதற்கு நீங்கள் போகலை. வெறும் வாய் சொல் இல்லைங்க, இது வாழ்க்கை. அரசியல் என்பது சேவை. இது சும்மா வாயில் பேசிக்கிட்டு அறிக்கையை விட்டுக்கிட்டு மேடையில் வந்து அப்படியே பேசிக்கிட்டு ஒரு 1000 பேர் கை தட்டுறாங்க அப்படிங்கிறக்காக அதை ரசிச்சுக்கிட்டு அப்படி ஒரு தலைவர் மனநிலையிலேயே போயிட்டுருக்கிறதல்ல அரசியல், போயிட்டுருக்கிறதல்ல தலைவனுக்கு அழகு. ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு தன்னுடைய தொண்டர்கள் மட்டுமல்ல, ரசிகர்கள் மட்டுமல்ல, பொதுமக்களும் பாதிக்கப்படும் போது களத்தில் போய் நின்று அவர்களுக்காக உதவி செய்வது, அவங்களுடைய துயரத்தில் பங்கெடுத்துக்கிறது தான் ஒரு தலைவனுக்கு அழகு. அதை விட்டுட்டு திமுக அரசுக்கு எதிராக பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து அது நீங்கள் அரசியலில் பேசலாம், விமர்சிக்கலாம். ஆனால் யதார்த்தம் என்னவென்று புரிந்து அங்கே நடக்கிறது என்னென்னு தெரிஞ்சு உங்களுடைய கருத்துக்களை விமர்சனங்களை முன்வைங்க. ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை முன்வைங்க. அதுதான் வந்து கருத்தில் எடுத்துக்கொள்ளப்படும். இல்லைன்னா உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னார், இந்த மாதிரி விஜய் சொல்கிறாரு அப்படின்னு சொன்னோன்னே, நான் சினிமாவெல்லாம் பார்க்குறதில்ல, சினிமா அதெல்லாம் செய்தியெல்லாம் கேட்குறதில்ல பார்க்குறதில்லன்ட்டார். இந்த மாதிரி நொட்டாங்கையில் தட்டி விட்டு போயிடுவாங்க உங்களையெல்லாம். ஏன்னா அதுக்கு எந்த மீனிங்கும் இல்லை, நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் எந்த அர்த்தங்களும் கிடையாது.
அதாவது கொள்கை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக, கருத்தியல் ரீதியாக உங்களுடைய விமர்சனங்களை வைங்க. களத்தில் போங்க, போய் பாருங்கள். அங்கே ஏதாவது விடுபட்டு போச்சுன்னா விமர்சனமாக சொல்லுங்கள். நான் கூட சொல்லுவேன், நீங்கள் கூட சொல்லலாம், எல்லாருமே சொல்லலாம். இந்த இடத்துல வந்து இந்த வசதி இல்லாமல் இருக்குது, அரசாங்கம் செஞ்சு கொடுக்கணும். இந்த இடத்துல வந்து வெள்ளம் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க மக்களுக்கு, அரசாங்கம் விரைந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி களத்தில் போங்க. களத்தில் போய் நின்று பேசுங்க, மக்களுக்காக பேசுங்க, மக்களுக்காக குரல் கொடுங்க. இன்னும் சொன்னால் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ஓனர் அந்த டெல்லி அந்த லாபிகிட்ட சொல்லி தமிழ்நாட்டுக்கு தேவையான நிவாரணங்களை கொடுக்க சொல்லுங்க. ஒரு போராட்டம் அறிவிங்க. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிதியை வழங்க கோரி ஒன்றிய அரசை கண்டித்து, வழங்காத ஒன்றிய அரசை கண்டித்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் நடத்துங்க, போராட்டம் நடத்துங்க, பொதுக்கூட்டம் நடத்துங்க, ஜனநாயக முறைப்படி போராடுங்க. வேங்க வயலில் பேசுகிறீங்கள, வேங்க வயல் பிரச்சனை நடந்து இன்றைக்கி 2 வருஷத்துக்கு மேலாச்சு. என்ன அப்போல்லாம் கோமால் இருந்தீங்களா? ஏன் அப்போ பேசலை, இப்போ பேசுகிறீங்க? அதாவது திராவிட சித்தாந்தத்திற்கு, திராவிட அரசியலுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் களங்கம் ஏற்படுத்தி பிஜேபி இங்கே கொண்டு வரதுக்கான வேலைகளை செய்யக்கூடிய அந்த வேலையை நீங்கள் செஞ்சிட்ருக்கிறீங்க. அதுக்காக நீங்கள் என்ன வேணும்னு பேசினாலும் இந்த தமிழக மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதனால் களத்தில் நிற்கிறவங்களை களங்கப்படுத்தாமல் தயவு செய்து இனிமேல் எந்த போராட்டம் நடந்தாலும், மக்கள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் ஒரு கட்சி தலைவங்கிற முறையில் தயவுசெய்து களத்துக்கு போய் மக்களை சந்திங்க. மக்களோடு மக்களாக நின்று உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அப்போ உங்களுடைய கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். இன்னொன்று சொன்னீங்களே, நான் வந்து எமோஷனலாக பாண்டிங் ஆகிருக்கிறேன் அப்படின்னு. ஏங்க, எமோஷனலாக பாண்டிங் ஆகிறதுனா என்னங்க? எமோஷனலாக பாண்டிங் ஆகிறது உணர்வுபூர்வமாக இணைதல். இன்னைக்கு கணவன் மனைவியே உணர்வுபூர்வமாக இல்லைங்க. கணவனுக்கு ஏதாவது ஒரு உடல் ரீதியாக தொந்தரவு வந்துருச்சு, கீழே விழுந்துட்டாரு, தண்ணி போட்டு கீழே விழுந்துட்டாருன்னு சொன்னால் மனைவி வந்து ஐயோ பக்கத்தில் இருக்கிறவங்க பேசுவாங்களே, என்னமோ கட்டி தொலைஞ்சிட்டோமே என்னடா பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக தான் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு ஓடிட்டு இருக்கிறாங்க. யாரும் உணர்வுபூர்வமெல்லாம் அதிகமான பேர் இல்லை. இன்றைக்கி அக்காவுக்கும் தம்பிக்குமே உணர்வுபூர்வமாக ஒன்றும் இல்லை, சொத்து சண்டை. அண்ணனுக்கும் தம்பிக்கும் உணர்வுபூர்வமாக ஒன்றும் இல்லை, பங்காளி சண்டை. இன்றைக்கி உறவுகளுக்குள்ளேயே, ரத்த உறவுகளுக்குள்ளேயே உணர்வுபூர்வமான ஒன்றும் இல்லை. உணர்வுபூர்வமாக இருக்கிறது அப்படிங்கிறது சித்தாந்த ரீதியாக கருத்தொற்றுமை தான். அந்த கருத்தும் உன்னுடைய கருத்தும் எங்களுடைய கருத்தும் ஒன்றாக இருந்தால் நாம் ஒரு புள்ளியில் இணையலாம், அவ்வளோதான் நடக்கும். ஐயா திருமாவளவன் இருக்கிறாரு, அவருக்கு எனக்கு நான் ரத்த உறவு இருக்குதா? ஒன்றும் கிடையாது. ஆனால் அவரும் நானும் ஓரிடத்துல உணர்வுபூர்வம் ஒன்றுபடுறோம். ஒடுக்கப்பட்ட மக்கள் விடுதலை அப்படிங்கிற புள்ளியில் நான் அவரோட இணைகிறேன். அப்படி தான் ஒரு மனிதனோட வந்து நம்ம பாண்டிங் ஆகிக்க முடியும். அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய தொண்டர்களோடு உங்களுடைய ரசிக குஞ்சுகளோடு நீங்கள் பாண்டிங் ஆகணும்னு சொன்னால், தமிழக மக்களோட பாண்டிங் ஆகணும்னு சொன்னால், உங்கள் கொள்கை வழியாக, சித்தாந்தங்களின் வழியாக, உங்களுடைய கருத்துக்களின் வழியாக, உங்களுடைய போராட்டங்களின் வழியாக நீங்கள் என்ன பண்ணுங்க, பாண்டிங் ஆகுங்க. இன்றைக்கி சொல்லிட்டு இருக்கிறீங்க பாண்டிங், இதெல்லாம் வெறும் பாண்டிங் கிடையாது. இதெல்லாம் வந்து இந்த விடலை பருவத்தில் வர்ற காதல் மாதிரி, இதெல்லாம் ஒரு ஈர்ப்பு, இதெல்லாம் நிற்காது. இந்த பாண்டிங்கெல்லாம் வர 2026 அந்த தேர்தலையே உங்களுடைய பாண்டிங்கெல்லாம் எந்த அளவுக்குன்னு தெரிஞ்சு போயிடும்.
ஏன்னா உணர்வுபூர்வமான அப்படிங்கிறது கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக மட்டும்தான் அந்த உணர்வுபூர்வமாக நிற்கும், இல்லைன்னா நிற்காது. கருத்து வேற்றுமை இருந்ததுன்னா அங்கெல்லாம் எந்த உணர்வும் எல்லாம் ஒன்றும் நிற்காது. உங்களுடைய கருத்தும் மற்றவர்களுடைய கருத்தும் ஒத்து போகணும். அப்படி ஒத்து போனால் தான் அந்த பாண்டிங் நிற்கும், இல்லைன்னா பாண்டிங் நிற்காது. அதனால் தயவுசெய்து நீங்கள் வந்து பேசுகிறதுக்கு முன்னாடி எதையும் யோசித்து பேசுங்கள். ஐயா கலைஞர் கருணாநிதி சொன்ன மாதிரி மாங்காய் புளித்தோ வாய் புளித்தோ அப்படின்னுலாம் பேசாதீங்க. ஏன்னா தமிழகம் உங்களை மாதிரி நிறைய நடிகர்களை நிறைய அரசியல்வாதிகளை சந்தித்து விட்டது. போன இடம் தெரியாமல் போனவர்கள் இருக்கிறார்கள். அதனால் நீங்கள் அரசியலில் நின்று நிலைத்து இருக்கணும்னு வேணும்னா தயவுசெய்து களமாடுங்கள். ஏசு ரூமில் படுத்துக்கிட்டு ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் போய் தாக்கி பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் அரசியல். அது மக்களுக்காக போராடுவது, மக்களுக்காக சிறை செல்வது, மக்களுக்காக ரத்தம் சிந்துவது, மக்களுக்காக உயிரை கொடுப்பது, அதுதான் அரசியல். அதனால் தயவுசெய்து வரலாறுகளை படியுங்கள். தயவுசெய்து களத்தில் என்ன நடக்குதுன்னு பார்த்து பேசுங்க விஜய் அவர்களே. தோழர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தோழர்களே. நன்றி தோழர்களே.